ஜெர்மனியில் ஹவுஸ்ஆர்ட்ஸ் மற்றும் ஏனைய வைத்தியர்களிடம் Termin எனப்படும் முன்கூட்டிய பதிவுகளை செய்துவிட்டு குறித்த Termin க்கு செல்லவில்லை என்றால் அவ்வாறானவர்களுக்கு அபராதமாக நூறு யூரோ அறவிடப்பட வேண்டும் என்று புண்டஸ்ஃபர்பாண்ட் எனப்படும் கூட்டாட்சி சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கு மாறுபட்ட கருத்தினை டி கசன்ட் அட்ஸ்லிச புண்டஸ்ஃபெரைனிகுங் எனப்படும் ஜெர்மனியின் சட்டப்பூர்வ சுகாதார காப்பீட்டு மருத்துவர்களின் தேசிய சங்கம் நூறு யூரோ அபராதம் அதிகமானது என்றும் அதற்கு பதிலாக பத்திலிருந்து இருபது யூரோ வரை அபராதத்தினை அறவிட வேண்டும் என்று அறிவித்துள்ளது. ஆனால் இன்னமும் இது சட்டமாக்கப்படவில்லை என்றும் விரைவில் சட்டமாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு செல்பவர்கள் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து அவர்களுடைய பயணத்துக்கான கடவு சீட்டு அத்துடன் எலக்ட்ரானிஷ ரைசன் கெனேமிகுங் எனப்படும் இலத்திரனியல் மூலமான அனுமதியினை கட்டாயம் பெற வேண்டும். இதனை ஆன்லைன் முறை மூலமாக ஆப்பினை பயன்படுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக இ டி ஏ என்கின்ற ஆப்பினை நீங்கள் பயன்படுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாசமிட் ஹாலன் சொயரி எனப்படும் கேஸ் அடைக்கப்பட்ட தண்ணீர் போத்தல்களை வீட்டில் தயாரிப்பவர்களுடைய இயந்திரத்தை பரிசோதனை செய்து பார்த்ததில் ஐம்பத்தி இரண்டு வீதமான பாக்டீரியாக்கள் கலந்துள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் இதனை தவிர்த்து நீங்கள் கடைகளில் இவ்வாறான தண்ணீர்களை வாங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.